புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து நாயுடு இனத்திற்குண்டான திருமண சேவையை செய்து வருகிறது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டும். அதே போல் பெண்களுக்கு இலவசம். தரகர் கமிஷன் இல்லை, புரோக்கர் கமிஷன் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. ஒரு ஜாதகம் 40 மட்டுமே. பெண்கள் உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை எங்களது அலுவலக வாட்ஸ்அப் எண்ணிற்கு 944 32 56 185 என்ற எண்ணுக்கு அனுப்பி உங்களது உண்டான மணமகனை எவ்விதமான கட்டணமின்றி நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். நாம் தற்போது அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் MA MCom CA முடித்திருக்கிறார். இவர் சிம்மராசி, மகம் நட்சத்திரம். இவருக்கு நிரந்தரமான வேலை. வயது 25. இவருக்கு நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கவரநாயுடு சார்ந்த மணமகன் தேவை என்கின்றார்.